காவியம் பாடவா காதலே.
நீலாம்பரி, என் வீட்டுக்கு போவோமா?
அத்தை, இப்ப எதுக்கு உங்க வீட்டுக்கு போறிய? எங்க அம்மைய ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன், இப்ப வருவா.
இவ்வளவு நேரம் ஆகுது, எவ்வளவு நேரம் தான் நின்னுட்டே இருக்குது? ஒரு தட்டுல சொட்டால போட்டு கரைச்சி எடுத்துட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா? சீக்கிரம் எடுத்துட்டு வர சொல்லுங்க.
இப்ப வருவா சித்தி.
வந்தாச்சு, வந்தாச்சு. பெரிய பட்டம் வாங்கிட்டு வந்த மாதிரி தான் 2 நிமிஷம் காத்துட்டு இருக்க முடியாதாங்க? என்ன இப்படி சொல்றியே? ஊரே சரோஜாவோட திறமைய பார்த்துட்டு பாராட்டிட்டு இருக்கு. நீங்க என்னடான்னா இப்படி சொல்றீங்க? பாராட்டுனா மட்டும் வயிறு நிறைஞ்சிருமா? வீட்டுல ஒரு வேலையும் செய்யறது கிடையாது.
ஏம்மா, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? கொஞ்சம் சீக்கிரம் ஆரத்தி எடுங்கம்மா.
எடுக்கிறேன், எடுக்கிறேன். நான் பேசினா மட்டும் ஒருத்தருக்கும் பிடிக்காது. குமரி, நீ செஞ்ச வேலைக்கு இப்ப ஆரத்தி ரொம்ப அவசியம். அவசியம் தான். எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கா தெரியுமா? 3 லட்சம் ரூபாய் ஜெயிச்சுட்டு வந்திருக்கா. 3 லட்சமோ 30 லட்சமோ, என் மருமவ என் வீட்டுல மருமவளா இருக்கிறது தான் எனக்கு பெருமை. இப்படி ஊர் ஊரா போய் விளையாடிட்டு வர்றதுல எனக்கு ஒண்ணும் பெருமை கிடையாது. இங்க பாருங்க, என்ன பேசுறீங்க நீங்க? உங்க மருமவ இவ்வளவு பெரிய சாதனை பண்ணிட்டு வந்திருக்கா. அதை நினைச்சு நீங்க பெருமையா பேசணுமா? இப்படி பேசினா என்ன அர்த்தம்? இதுவே என் மருமவ இதுல ஜெயிச்சிருந்தா நான் தலையில தூக்கி வச்சு டான்ஸ் ஆடி இருப்பேன். ஊரெல்லாம் சுத்தி சுத்தி என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருப்பேன். மாலை போட்டு மரியாதை பண்ணி அவளுக்கு பாராட்டு விழாவே எடுத்திருப்பேன். நீங்க என்னடான்னா ஒரு ஆரத்தி எடுக்கவே இப்படி பேசுறீங்க? ஆமா ஆமா, பெருசா ஜெயிச்சிட்டாவ.
ஏம்மா, ஆரத்தி எடுங்கம்மா. இந்த இடத்துல தேவையில்லாத பேச்சு எதுக்கு?
நான் இவ்வளவு பேசுறேனே, இந்த குமரி எப்படி ஈன்னு சிரிச்சுக்கிட்டே நிக்கான்னு பாரு. கனவுல நிக்காளா இல்ல கற்பனையில நிக்காளான்னு தெரியலையே. அவ ஜெயிச்சுட்டு வந்திருக்கா, அந்த சந்தோஷத்துல இருக்கா. நீங்க பேசுறது எதுவோ அவ காதுலயே விழாது, என்னத்த வேணாலும் பேசிட்டு போங்க. ஆமா ஆமா, இந்த குமரிய பார்த்தாலே தெரியுது, ரொம்ப தான் சந்தோஷத்துல நிக்கா.
ஏம்மா, ஆரத்தி எடுமா, நேரம் ஆகுது.
எடுக்கேன், எடுக்கேன். யாருக்காக இல்லாட்டியோ என் பிள்ளை ஆசைப்படியா, அவனுக்காகவாது ஆரத்தி எடுக்கணும்ல. குமரி, நேரா நில்லு. சும்மா ஆரத்தி தட்டை மட்டும் சுத்துனா எப்படி? அவளுக்கு எவ்வளவு திஷ்டி விழுந்திருக்கு. அதனால திஷ்டி போற மாதிரி எதையா சொல்லிக்கிட்டு எடுங்க. அது எதுக்கு? ஆரத்தி சுத்தினாலே போதும், ஒண்ணும் சொல்லாம திஷ்டி எல்லாம் கழிஞ்சிரும். ஊடு கண்ணு, உதவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, எல்லா கண்ணும் விட்டு போட்டு தொலைஞ்சு போட்டேன்னு சொல்லுங்களேன். எல்லா கண்ணும் இவ்வளவுதான் பாத்துச்சாங்க. நாய் நரி இல்லாம வந்து பாத்துட்டு போச்சு. இங்க பாருங்க, இப்படி எல்லாம் பேசாதங்க. சுட்டுப்பட்டி 18 பட்டி ஊர்ல இருந்தும் போட்டியில கலந்துக்கிட்டாவ. அவ்வளவு பேருக்கு மத்தியில இவ 3 லட்சம் ரூபாயை ஜெயிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்கா. பிறவு எல்லாரும் கண்ணு போடாமலா இருப்பாவ? எல்லா கண்ணும் வேலைக்கு போட்டேன்னு சொல்லி சுத்துங்க. இது ஒண்ணுதான் இப்ப குறைச்சலு. நான் ஆரத்தி எடுக்க வந்ததே தப்பு.
சம்மந்தி, நான் வேணா எடுக்கட்டுமா?
வேண்டாம் தேய். ஏம்மா, உன் கையால நீ எடுமா, தான் நல்லா இருக்கும்.
ஆ, சரி சரி, நல்லா
சிரிச்சுக்கிட்டே நின்னு போஸ் கொடுக்கா கோமரி.
இந்த டோப்பாமண்டைக்கு எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம், என் மாமியாரே வந்து ஆரத்தி எடுத்துக்கிட்டு இருக்காவ. நானும் வின் பண்ணியிருந்தாச்சுன்னா எனக்கும் ஆரத்தி எடுத்துருப்பாவ. ச்சே, நான் ஜஸ்ட் மிஸ்ஸில் தோத்துட்டேனே.
ராசாத்தி அக்கா பாத்தியலா ஆரத்தி? இவ கிட்ட கேட்டுக்கு ஆரத்தி ரொம்ப அவசியமா இப்போ? அதானே.
செல்லம்மா.
அனுஷ்காப்பா.
இப்ப என்ன சொன்னா?
அது வந்துங்க, வெறும் ஆரத்தி மட்டும் எடுக்காவல்ல, அதான் ஆரத்தி மட்டும் எடுக்க கூடாது, பாராட்டு விழா நடக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்.
என் காதுல அப்படி விழலையே, தப்பு தப்பா ஏதோ விழுந்தது.
இல்ல அனுஷ்காப்பா, அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ராசாத்தி அக்காக்கோ எனக்கோ பெருசா ஏதாவது விழா மாதிரி கொண்டாடலான்னு ஆசை. எங்க பிள்ளைகள் ஜெயிச்சிருந்தா அப்படிதான் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தோமா. சரோஜாக்கு ரொம்ப சிம்பிளா ஆரத்தி மட்டும் எடுக்காவலே, அதான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஜாக்கிரதையா இருந்துக்க, ஏதாவது தப்பா பேசுனா.
இல்ல அனுஷ்காப்பா, நான் தப்பாவே பேசவே மாட்டேன். ஆத்தாடி, இந்த மனுஷன் பக்கத்துல இருக்க தெரியாம ஏதேதோ பேசிக்கிட்டோமே. நம்ம ரொம்பவே வெகுளித்தனமா நடந்துக்கிட்டோமோ? ஆரத்தி எடுத்தாச்சு, உள்ள போ கோமரி.
ம், சரி அத்தே, thanks.
இப்பயாவது வாயை திறந்து பேசுறியா கோமரி? சுயநலவுக்கு வந்துட்டியோ?
இல்ல தேய், சந்தோஷமா இருக்கேன், அதனால எனக்கு கோவமே வரல.
ஆ, சரி சரி, உள்ள போ. அப்படியே பல லட்சம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு வந்துட்டா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு கிடக்கா.
ஏ தேய், வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம்.
என்னது? என்னது அப்படி முக்கியமான விஷயம்?
அத்தை, மாமா, இந்தாங்க, இதை பிடிங்க.
எதுக்குமா, எதுக்கு என்கிட்ட கொடுக்குறா?
அத்தை, யாருமே எங்களுக்கு கடன் தராம இருக்கும்போது ஹோட்டல் வைக்க நீங்க தானே ரூபா கொடுத்தியே, அந்த ரூபாயை தான் திருப்பி தாரேன் தேய். இந்தாங்க அத்தை, வாங்கிக்கோங்க.
இது நீ ஜெயிச்ச ரூபாமா? இத நீ உன் புருஷன்ட்ட கொடு.
இல்ல தேய், நான் அவர்கிட்ட ஏற்கனவே பேசிட்டேன். உங்களுக்கு தான் தரதா நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். இந்தாங்க தேய், நான் தர வேண்டிய கடனை இப்ப தாரேன், வாங்கிக்கிடுங்க.
என்னம்மா சரோஜா இது? அந்த பெரியவங்க பேசினதுனால நீ வருத்தப்பட்டுட்டு தாரியோ?
அதெல்லாம் இல்ல தேய், என்னைக்குனாலும் நான் தர வேண்டிய கடன் தானே. இன்னைக்கு என் கையில மொத்தமா 3 லட்ச ரூபா இருக்கு, வாங்கிக்கிடுங்க.
இல்லம்மா சரோஜா, நீ ஒரு வருஷம் கழிச்சு தானே தரேன்னு சொன்னா. இப்ப கோவத்தில் தரியோன்னு என் மனசு கஷ்டமா இருக்குதுமா.
அப்படிலாம் இல்ல தேய், நான் வாங்கும்போது எப்படி சந்தோஷமா வாங்கினேனோ அதே மாதிரி தான் இப்ப திருப்பி தாரேன். இதை கண்டிப்பா வாங்கிக்கிடுங்க தேய்.
நீலாம்பரி, நம்மளுக்கு தர வேண்டிய ரூபாயை தானே தாரா, வாங்கிக்க.
ஆமா நீலாம்பரி, வாங்கிக்க. என் பிள்ளை என்னைக்குனாலும் இந்த கடனை அடைக்க தானே செய்யணும். அத சீக்கிரமா தரா, வாங்கிக்க. ம், சரி சரி, எல்லாரும் சொல்றீங்க. சரோஜா, நான் வாங்கிடியம்மா.
ம், சரி தேய், இந்தாங்க. எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி தேய்.
பரவாயில்லம்மா, இது என்னோட கடமை. நல்லா இருக்கு. நான் ஒருத்தி இங்க உனக்கு ஆரத்தி எடுத்துட்டு நிக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா கோமரி? மாமியாருன்னு நீ என்ன மதிப்பு மதிச்சிருக்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு தானே நீ யாருக்கா இருந்தாலும் ரூபாயை கொடுக்கணும். உன் இஷ்டத்துக்கு ரூபாய் அள்ளி கொடுத்த பிறகு மாமியார் நான் இருந்து என்னத்துக்கு?
ஏத்தே, அது நானே ஜெயிச்ச ரூபா. நான் பண தேவையோட நிற்கும்போது நீங்க எனக்கு பணம் தந்து உதவையில. எங்க அத்தை தான் எனக்கு தந்து உதவி பண்ணாவ தேய். அதனால தான் பணம் வந்த உடனே கொடுத்தாச்சு. இதுக்கு மேல அதை பத்தி நீங்க பேசாதீங்க தேய். நான் ஜெயிச்சது கூட நீங்க சந்தோஷப்படையல. ஏன் ஆராத்தி இருக்க கூட வருத்தம் தான் பட்டுக்கிட்டு இருக்கிய. அதனால அந்த பணத்தை நான் வீட்டை கொடுத்துட்டேன். நீங்க அதை பத்தில பேசாங்க தேய்.
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கொடுத்தா என்ன கோமரி? இல்ல இந்த வீட்டுல பெரிய ஆளு உன் மாமனார் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட தான் சொல்லிட்டு கொடுத்தா என்ன? 3 லட்சம் ரூபாய் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன்னு பீத்திக்கிட்டு வந்தால, அதை என் கையில கொடுத்து காட்டுனியா முதல்ல? இப்ப எதுக்கு கோபப்படுறிய? உங்க கண்ணுல காட்டணுமா? நான் காட்டியேன். நீங்க என்ன எனக்கு மருமவளா? நீங்க வந்து காட்டியதுக்கு நான் இந்த கோமரிய கேட்டேன். இவதானே என் மருமவ மருமவ வந்து ஆரத்தி எடுங்க எடுங்கன்னு கூப்பிட்டியே. இப்ப தெரியுதா இவ மாமியாரே நீ என்ன மாதிரி மதிக்கான்னு? ஒரு வார்த்தை குடுக்கேன் குடுக்கலன்னு சொல்லணுமா இல்லையா? அது என்ன அவ இஷ்டத்துக்கு தூக்கி கொடுக்குது? பேரு நாங்க மாமனார் மாமியார்னு இந்த வீட்ல இருந்து என்னத்துக்கு?
இங்க பாருங்க தேய், இந்த பணத்தை வாங்க போகும்போது என் புருஷன் என் கூட வந்தாரு. இப்பயும் கொடுக்கும்போது அவர் என் கூட இருக்காரு. அவர்கிட்ட எங்க அத்தைக்கு இந்த கடனை கொடுத்துடலாமான்னு கேட்டேன், அவரும் கொடுத்துருன்னு சொல்லிட்டாரு. அதனால நீங்க இதை பத்தி பேசாங்க தேய். ஆரத்தி எடுத்துட்டீங்களா? நாங்க வீட்டுக்குள்ள போறோம்.
போ கோமரி போ, உன்னைய நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க இந்த doppamanda எப்படி ஜெயிச்சிட்டா பத்தியலா? நான் தான் எல்லா போட்டியிலையும் ஜெயிச்சு பணத்தை வாங்கிடணும்னு ஆசைப்பட்டேன். எதுவுமே நடக்காம போச்சுங்க. ஆனால் உங்கள் தம்பி பொண்டாட்டி எல்லா விளையாட்டுலையும் ஜெயிச்சிட்டா. எப்படி தான் விளையாடியான்னு தெரிலங்க. மேடையில் பற்றியெல்லாம் என்ன சொன்னா நீ? அவளுக்கு அவ புருஷன் தான் உதவி செஞ்சாராம், தைரியம் கொடுத்தாரா. நீங்கள் எனக்கு தைரியம் கொடுக்கவே இல்லைங்க.
சரி குழந்தை, அடுத்த போட்டி எப்பயாவது நடந்தா நான் தைரியம் கொடுக்கேன்.
போங்கங்க, 3 லட்ச ரூபா போச்சு. இனி இந்த மாதிரிலாம் போட்டி வருமா? ச்சே, 3 லட்ச ரூபா.
குழந்தை, உனக்கு எதுக்கு இப்போ பணம்? சரோஜாக்கும் ஆனந்துக்கும் இப்போ பணம் தேவைப்படுது, அதனாலதான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. நம்மளுக்கு தேவையான அளவு பணம் இருக்கு குழந்தை, நீ அதை பத்திலாம் கவலைப்படாத.
ஏங்க நானும் ஜெயிச்சு ஒரு கடை வைக்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தேன். உங்கள்கிட்ட கேட்டதுக்கு வச்சு தர மாட்டேன்ட்டிய. இந்த போட்டிலேயே ஜெயிச்சு கடை வச்சிடலான்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். என் ஆசை ஒன்றுமே நடக்காம போச்சுங்க.
குழந்தை, வீட்டு வேலையை ஒழுங்கா பாரு குழந்தை. கடை வைக்கிறது சம்பாதிக்கிறதுலாம் உனக்கு முக்கியம் கிடையாது. நம்மளுக்குன்னு ஒரு தோட்டம் இருக்கு, அதுல நல்ல வருமானம் வருது. நாங்கள் 3 பேரும் அங்கே வேலை பார்க்குறோம். நீ சரோஜா எங்க அம்மாலாம் வீட்டை பார்த்துக்கிட்டாலே போதும், அதுவே எங்களுக்கு சந்தோஷம் தான் குழந்தை. தேவையில்லாம அதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன்னு சொன்னா வீட்டுல சண்டை தான் வருது. சரோஜா ஆல்ரெடி ஒரு கடை வச்சுட்டாங்க, நீ அது வீட்டுல பொறுப்பா இருக்கணும்ல. நீ எப்படி இருந்தா என்ன அர்த்தம் குழந்தை? இனி கடை வைக்க போகணும் வேலை பார்க்கணும் அப்படிலாம் நினைக்காத, வீட்டு வேலையை பாரு குழந்தை. எங்க அம்மாவுக்கு அப்பதான் கொஞ்சம் உதவியா இருக்கும், சரோஜாக்கும் உதவியா இருக்கும். ஃப்ரீயா இருந்தீங்கன்னா தோட்டத்துக்கு வேணா வா.
தோட்டத்துக்கு அங்கே வந்தால் என்ன பண்ண, காய்கறியை தான் பார்க்கணும். சரி, நான் இப்போ காய்கறி வியாபாரம் பண்ணட்டுமா?
குழந்தை கொஞ்சம் சும்மா இருக்கியா? உனக்கு அது எதுவுமே செட் ஆகாது குழந்தை, ஒழுங்கா வீட்டுல இரு. எங்க அம்மா சொல்ற வேலையை செஞ்சுட்டு நீ வீட்டுல இருந்தாலே போதும், எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம் தான். அதை பண்றேன் இதை பண்றேன்லாம் சொல்லாத குழந்தை.
போய் எனக்கு ஒரு கிளாஸ் காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
ம், சரி சரி, போறேன். நான் சொல்றது எதையும் கேட்கவே மாட்டாரு, செய்ய விட மாட்டாரு. அவர் சொல்லிட்டே இருக்கட்டும், ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்.
ஆனந்த், இன்னைக்கு எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குல்ல. இதெல்லாம் நான் சினிமாவில் சீரியலில் தான் பார்த்துருக்கேன். திடீர்னு ஜெயிச்சிருவாவ. ஆனால் நம்ம வாழ்க்கையிலே அது நடந்திருக்கு. பண தேவையோட இருக்கும்போது 3 லட்ச ரூபா கரெக்டாக கிடைச்சி பாருங்க.
ஆமா சரோ, நம்மளுக்கு இப்போ 3 லட்ச ரூபா தேவைப்பட்டுச்சு, அதனால கிடைச்சிருக்கு.
ஆமா ஆனந்த், கடன் தரக்கு யாருமே இல்லல்ல, யாரும் தரமாட்டாங்கிறதுனால தான் கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம கடனை கொடுத்தாச்சு, நம்ம நிம்மதியா இருக்க போறோம்.
ஆமா சரோ.
அதுக்காக ஹோட்டலை விட்டுறக்கூடாது, அதை நல்லபடியா நடத்தணும் ஆனந்த்.
ம், சரி சரோ.
ஆனந்த், வாங்க சாப்பிட போல, பசிக்குதுல்ல.
ம், சரி சரோ, எடுத்து வை வாரேன்.